பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா. குழந்தை பாக்கியம் தீராத குறை. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற. அது போக கூட பிறந்த கண்ணு வாக்கு ஒண்ணு கேக்குது, அது போக இல்லத்து வாக்கு ஒண்ணு கேக்குது. முதல் உங்க குறை தீர்த்தலாம், அதுக்கப்புறம் மத்த குறை கூட வந்து நிக்கிறேன். நம்பி நிக்கிறியா? இந்த வா. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது என்னை நினைச்சு இதை மென்னுதுன்னு முழுங்கிடணும், மாறக்கூடாது. இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிடணும். இந்த தாய் இதையே உரிச்சு தின்னு தின்னு இது இதை நீ தாயி இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தினம் கொஞ்சம் நீதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி வா தாயி. இந்த பாது கருப்பு கருவடைச்சு கொடுத்து என்ன மங்காத பேர் வைத்தரப்போ. இது சத்தியம். போ இந்தா நான் பாத்துக்கிறேன் விடு. வண்டியில் ஒன்று கட்டு வர்றேன். அடியா என்னை நம்பித்தான் நடையா நடந்துட்டு இருக்கிற. கொஞ்சம் சோதனை போடுறேன்டா, ரொம்பவுமே போடுறேன்.
அப்பா அப்பா தான் நீங்கள் எல்லாம்.
உடா அப்படியே தான் பிடிச்சிட்டு இருக்கிற. அதனால அவனுக்கு தப்பு இல்லை. போட்ட சோதனையில ஜெயிச்சு வந்து நிக்குதுடா என்ற தங்கம். அம்மாவாசிக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு சலகு பார்த்து போடலாம். ஒண்ணு கலங்க வேண்டாம். தீர்ப்பு தேடி வருது, புடிச்சுக்கோ. முடிச்சு கொடுத்துட்றேன்ட்டு போதுமா? ம் அடியா நாலா விதத்துல சேதாரமாய் நிக்குதே இல்லையா? தொழில் ரீதியாவும் சரி காரியமும் சேதாரமாய் நிக்குது. மரபொருளா சொல்லிட்டேன். அந்த காரிய சேதாரமான காரியத்தை பாடம் கப்பு சுட்டி என் பட்டியல கொண்டு வந்து ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்ட, அவமானத்தை தான் சந்திச்சு வந்து நிக்க வேண்டியதா இருக்குது. அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து என் பட்டி பெரிய குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மருந்து மாய சொல் பேச்சு பட்டி முடங்குதாயா? கவலைப்பட வேண்டாம். நான் மீண்டும் பட்டியல கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக சில சிக்கல் இருக்குது, அதை பத்தி பயந்துட்டு நிக்காத. தாயும் தப்புமா நான் கூட வந்து நிக்கிறேன். வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன். ஒத்து நீ பாட்டுக்கு அமைதியா உட்கார், காரியம் சாதிக்கிறது நான். போதுமா? போ வரம்போ. அடியா பொட்டி மகனே, கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கங்கணம் தடுமாறி நிக்குது. கங்கணத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? நீயும் ஆயிரம் பக்கம் போய் பார்த்துருச்சு, எந்த பக்கம் போனாலும் காரியம் முடிய மாட்டேங்குது. அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு சொல்லி வந்து வந்து நிக்கிறியா? வாழ்த்து கருப்ப நான் தரேன் பாரு தீர்ப்பு, தசை நான் காமிக்கிறேன் ஐயா, முடிச்சு கொடுத்துறேன்னப்பா, புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குது. உண்டா தாய்? முடிச்சு கொடுத்துறேன். முதல்ல இந்த காரியம், அதுக்கப்புறம் படிப்படியா மத்ததையும் முடிச்சு கொடுத்துறேன். விட தேடி தரனாயா, பயந்துட்டு நிக்க வேண்டாம், திசை காமிச்சிடலாம், முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். போதுமா? அடியா தாயி, உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்குதுங்களேன்றது அங்கா தீராத குறையோட வந்து நிக்குதாயா. நீ பேர் விளங்க மாட்டேங்குது, பேர் விளங்க வச்சு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே. தொழில் ரீதியா சின்ன பின்னப்பட்டு போச்சப்பா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குதாயி, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குதாயா, ஒண்ணு கை கடங்காத போய்கிட்டு நிக்குது. மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுட்டியா? இதை நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து என் பட்டியல நான் நினைச்சபடி செஞ்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? மந்திரம் மாய வேலை செஞ்சுடுதாயா. தங்கம் தங்கம் தான், இன்னைக்கு தங்கத்தை தகரம் பண்ணி பாட்டுப்பாரு, புரியுதா? பயப்படாத, என் பொறுப்புல போட்டில நான் இருக்கிற தாயை முடிச்சு கொடுத்துறேன். அது போக இருக்கிற சிக்கலை முடிச்சு போடலாம். அதிசயத்து காமிக்கிறோம். இந்த தொழில் ரீதியாக வச்சுக்கோ, போறோம். அடியா கை மாறணுமா? இல்லத்துக்குள்ள தொழில் முறை அத்தனைக்குமே இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. ஒண்ணு கொஞ்சம் சிக்கலுக்கு அதுக்கு விட கொடுக்கணும்னா இந்த காரியத்தை நடத்தணும், உண்டா இல்லையா? அதை கைப்பற்றி கொடுத்து என் பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போயும் பார்த்துட்ட, இதுக்கு விடையே கிடைக்கல. நல்ல தீர்ப்பு நான் தரேங்க, புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். வர்ற வாரத்துல உனக்கு சேதாரம் இல்லாத தடை போடும். போ வர
டக்கு டக்குன்னு பேசுங்க.
தாயி விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க ஆமாங்க
கேப்பார் பேச்சு கேட்டு பட்டி முடங்கி போச்சப்பா.
சரி சாமி.
புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது.
கேப்பார் பேச்சு அதுல ஒரு பொண்ணாதான் தலைப்பட்டுட்டு நிக்கிறான்.
அப்படியா சாமி?
புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
அந்த பொண்ணுடைய மருமக வீட்டுல ஒரு பொண்ணானால கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி முடங்கி போச்சு.
சரி சரி
ஆமாம் சார், கரெக்டாக.
இதையும் விண்ணம்படாம கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி.
பாடம் கப்புச்செல்லாம் படிப்படியை கப்பு சுட்டு கொண்டு சேர்த்துறனாயா, போதுமா? இங்கேயும் சில தடங்களும் இருக்குது.
சரி
இங்க இல்லத்துல வெளியே சொல்லல, புரிஞ்சுதா? அது சிலதெல்லாம் மாறணும், மாத்திக்கலாம். வர்ற வாரம் கட்டை உடைக்கிற நாயா தந்தால வச்சு காரியத்தை முடிச்சு.
சரி சரி.
ஏன்னா ரோட்ல சேதாரமாகி குடும்பத்தோட இன்னைக்கு மண்டை மூளையில வெளியே வந்து கலந்து கொடுமுடா. போன நேரத்துல வந்து கையேந்திரதுக்கு ஒரு கனி வண்டியில வையின்னு சொன்னேன். அந்த வண்டியில வச்சது குறிப்பு காமிச்சனா இல்லையா? இங்க வராம இருந்திருந்த அப்படின்னா உன்ற குடும்பமே இல்லையாப்பா. புரிஞ்சுதா அடியா? சரி, உனி தொழில் ரீதியா வர்றேன், புரிஞ்சுதா? போன வாரம் என் பட்டியல வந்து முழு நம்பிக்கையோட தான் வந்து நின்னேன். அதனால தப்பெல்லாம் சொல்லல. தொழில சின்ன பின்னப்பட்டு கடன் சுமை ஏறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிச்சு வந்து நின்னேன். நீ நினைக்கிறியா இல்லையே, என்ற தங்க உன்ற பட்டியை வாழ வைக்கணும்னு சொல்லி அவன் கங்கணம் கட்டிட்டான். புரிஞ்சுதா? என்ற அடியா நினைக்கும் போது நான் முற்றுனா அதில் ஒன்று பயப்பட வேண்டாம். அதனால தான் உனக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி அதை வெளியே சொன்னா பயந்துக்குவேன்னு சொல்லித்தான் அதுக்கு பாதுகாப்புக்கு கனி கொடுத்துட்டேன். நடந்துடுதா? சரி, உனி அதோடு உனி எந்த குறையும் நீ வராது. இனி தொழில் ரீதியா புடிச்சுக்கலாம், புரிஞ்சுதா? அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்து பேர் வை தர வேண்டியது எம்பொறுப்பு கொண்டு சேர்த்தியார். போதுமா? போவ
பாதகா.
அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதாயா? தீராத குறை குத்தா அது இது நல்லா போட்டு உழப்பிட்டு நிக்க கூடாது. என்னை முழு மனசோட நம்பி நிக்கணும். அது எந்த குறையும் இருந்தாலும் அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது, புரிஞ்சுதா? இது காரண காரியம் வேற, சூட்சுமத்தை சொல்ல முடியாது. என்னை நம்பி நின்னுட்டா அப்படின்ட்டா உனக்கு முதல்ல லட்சுமி வேணுமா இல்ல நான் வேணுமா?
நீங்கள் தான்
ஆ சரி, கொடுத்துடலாம் போ, பயப்பட வேண்டாம். அது போக சில குழப்பத்தில் நிக்குது, அந்த குழப்பத்துக்கு விட கொடுத்தாரு. போதுமா? இங்க வா. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னுதுன்னு முழுங்கிடணும். தாயி இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிடணும். தனி எடுத்துக்கோ, இல்லத்துல வச்சிரு. இது எல்லாரும் இடத்துல போக தாயி. நான் ஆங்கார கருப்பு அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா, புரிஞ்சுதா? இந்த தாயி போ வர்ற தாயி சொல்றது புரிஞ்சுதா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. காரியம் அத்தனை இன்னைக்கு கை கூடாம இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குதாயா. வருமானம் பத்த மாட்டேங்குது தாயி. தங்கத்துகளுக்கும் தடம் போட முடியாத முடிச்சிட்டு நிக்குதாயா. இந்த காரியம் அத்தனை நடத்தி கொடுத்து பட்டியல வெல்லாம காமிக்கிறனாயா, வெல்லாம காமிக்கிற, புரிஞ்சுதா தாயி? கட்டுற உடைக்கிறனாயா, சாதிச்சு கொடுத்தது தாயி.
சரிப்பா.
போதுமா? ம் உண்டா இல்லையா? பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் கல்யாண காரியத்துல தேக்கமா நிக்குது. இந்த தேக்கத்துக்கு விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒன்னாளுக்கு இருக்கிற குழப்பத்தை நீக்கிட்டான், ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உசுரோடு போக வேண்டியது இருந்ததா காப்பாத்திட்டுனா மண்டை மூளை வெளியே வந்து கிடந்ததாப்பா. மருத்துவத்துல எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க, எடுத்துட்டு போக வேண்டாம் நான் சொன்னேன், காப்பாத்தாதேன்னு சொன்னேன், காப்பாத்தியாச்சா? வம்சாவளி காப்பாத்தி கொடுத்தாச்சு. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். தங்கத்துக்கு இந்த தயிரை தடை போட்டுட்டா போட்டுருந்தாயா. சில குறிப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், என்னை நம்பி நில்லு, முடிச்சு கொடுத்துறேன். தொழிலுக்கு கூட வந்துடலாமா? ஏதாயி வருமானம் பத்த மாட்டேங்குதா?
காளியாய் கும்பிட்டுருக்கிறியா? மகாளி கும்பிட்டுருக்கிறியா? இந்தா படி கேரளாக்காரன் வந்துக்கிறானா? ஏடா உன்ற காரியத்தை எல்லாம் முடிச்சாச்சு, அப்புறம் என்னடா?
ஆமாங்கப்பா, நீங்கள் தான்.
கூடி சீக்கிரம் என் பட்டிக்கு பக்கத்துல கூட்டிட்டு வந்துருவனப்பா, புரியுதா? என் பட்டிக்கு பக்கத்துலயே கூடி சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறேனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி எல்லாம் கொடுத்தாச்சு. இனி வருமானத்துக்குமே சில தடுங்களா நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க
ஏன்னா முதலே எல்லாம் தலைக்கு மேல சும சேர்ந்து வச்சுக்கிட்டு கருப்பனும் நானும் கத்த கத்தையா கொடுத்துட்டே தாண்டா இருக்கிற. பத்துலன்னா எப்படி உண்டாலே கீழே வரும்.
அப்பா. ஆமாங்கப்பா, கொடுக்குறீங்கப்பா, மழை போல் கொடுக்குறீங்கப்பா.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மலையும் பார்த்தாது இன்னொரு மலையும் பிடிச்சிடலாம். இரு, பிடிச்சி தர்ற கடனை கட்டி போடலாம். என்ன இன்னும் பத்து பணம் மிச்சம் பண்ணி சொத்து வாங்கி தரனாயா. முதல் வாகனம், அதுக்கப்புறம் சொத்து. நீ எப்படி என்னை விட்டா புடியா பிடிச்சுன்ற காரியத்தை நடத்தினியோ அதே மாதிரி நானும் கூட வந்து தான் நிக்கிறேன். பயப்பட வேண்டாம், போ வர்றேன் போ. போதுமா? இந்த ரெடியா? என்னமோ நினைச்சிட்டு நிக்கிறிய, வர்றேன் போ. ம் தாயே ஆங்கார கருப்பனை நம்பி வந்து நிக்கிறியா?
சாமி. ஆமா சாமி.
தீராத குறை தீர்த்து வச்சு எனக்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமா ஆமா சாமி.
உண்டா இல்லையா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறனாயா எல்லாரும் பொங்கலாம் குறை நீக்கி குறை மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா சில தடுங்கல் காரியத்துக்கு முடிச்சு இதையும் மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சரி சாமி.
போதுமா? வாங்கப்பா.